ஏ எஸ்பி சொல்லியா?
முதல்ல சாரை வெளியே விடுங்க.
ஒரு திருட்டு பயலுக்காக இன்னொரு திருட்டு பையன் வந்திருக்கான்.
சீனியர் கிட்ட இப்படிதான் பேசுவியா? ரெஸ்பெக்ட் இல்லையா?
பகவந்த் அண்ணா உங்க மேல கை வைக்காம பேசுனதே பெரிய ரெஸ்பெக்ட் தான்.
ஏய் சுமாரு, பெரிய சார்கிட்ட மரியாதை இல்லாம எப்படியா பேசுறது?
அண்ணா, நான் என்ன சொன்னேன்? நீங்க தான் திருட்டு பையன். நீங்க.
நாங்க ரெண்டு பேரும் ஒரே டிபார்ட்மெண்டா, 1000 இருக்கும்.
Sangvi sir ruling party MLA மட்டும் இல்ல, இந்த கவர்மெண்டோட கீ ஃபண்டரும் அவர்தான். அவரை விட்டுடு.
அவன் என்னென்ன திருட்டு வேலை பண்ணியிருக்கான், எவ்வளவு போலீஸ்காரங்களை கொன்னு இருக்கான், அந்த கேஸ் எல்லாத்தையும் உன் மேல போட்டுக்கிட்டு நீ உள்ள போ, அவன் வெளியே வருவான்.
நீ என்ன ரொம்ப கேவலமா ட்ரீட் பண்ற. கமிஷனரோட மீட்டிங்ல உட்காரும் போது என் பிரஷர் எப்படி இருக்கும் தெரியுமா?
கரெக்டு தான் ரஃபி சார். மேலதிகாரிங்க ப்ரெஷரை நாமளும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஆமா சார், மீட்டிங்ல கமிஷனருக்கு எந்த சைடுல உட்காருவீங்க? ரைட்டா லெஃப்டா?
Right side.
அப்ப போய் வலது கையை நக்கு.
பகவத், நான் நினைச்ச ஒரு மணி நேரத்துல உன்னை சஸ்பெண்ட் பண்ண முடியும்.
எஸ்பி சார், சஸ்பெண்ட் பண்ணுவீங்களா? வேண்டாம்.
ஆயிட்டோம். வேலை இருந்தா இருக்கட்டும், தூக்குனா தூக்கட்டும்னு சொல்லிட்டு கள்ளு குடிச்சிட்டு அந்த கிரிமினலை டிஎஸ்பியோட வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தலையை வெட்டி டிஎஸ்பியோட கையிலேயே வச்சுட்டான். கண்ணு முன்னாடியே மேல அறுத்தா கீழே நடுங்காதா? அப்புறம் டிஎஸ்பி சார் அவன் ரயில் தண்டவாளத்துல தலை வச்சு தூங்கிட்டான்னு கவர் பண்ணிட்டாரு. அந்த ஷாக்கில் தான் டிஎஸ்பி சாருக்கு பேராலிசிஸ் அட்டாக் வந்துச்சு. கடமையை விட்டுட்டு தப்பு பண்ணா கை கால் இழுத்துக்காதா? சொல்லுங்க சார். இப்ப என்ன சஸ்பெண்ட் பண்ண போறியா? பண்ணு. போகிறது போறேன், தலைய தூக்கிட்டு போறேன்.
யோ எஸ்பி, சஸ்பெண்ட்லாம் பண்ண வேண்டாயா. முதல்ல என் பெயில் விஷயத்தை பாரு.
வெயிலாவது கொய்யால மெயிலாவது. போலீஸ கொன்னுட்டு எட்டி உதச்சு திமிரா இருந்தல்லடா. ஜெயில குப்பவாரி போட்டனா ஒழுக்கம்னா என்னன்னு தெரிய வரும். இங்க பாருங்க எஸ்பி சார், நான் ரெக்கமெண்டேஷன்ல வரல, மெரிட்ல வந்தவன். You didn't make me, so you can't break me. அவங்களுக்கு மாசம் மாசம் பணம் கொடுத்து மேனேஜ் பண்ணானோ என்னவோ. நாம தப்பு பண்றவங்களுக்கு கள்ளக்காதலி மாதிரி. என் பேச்ச கேட்கலன்னு என்ன ஆகும் தெரியும்ல?
உங்க நல்லதுக்கு தான் சொல்றோம்.
நீ வெளியே போ சார்.